ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி பத்தாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். திருப்பி மயில்கிட்ட தான் பேசுகிறான். நடமாடி தோகை விரிக்கின்ற மாமயில்கள் உம்மை நடமாட்டம் காண பாவியேன் நான் ஓர் முதலிலேன். குடமாடு கூத்தன் கோவிந்தன் கோமிரை செய்து எம்மை உடைமாடு கொண்டான். உங்களுக்கு இனி ஒன்று போதுமே. நடமாடி தொகை விரிக்கின்ற மாமயில்காள். ஆச்சா, உம்மை நடமாட்டம் காண பாவியேன் நான் ஒரு முதலிலேன். ஆச்சா, குடமாடு கூத்தன் கோவிந்தன் கோமிரை செய்து எம்மை உடைமாடு கொண்டான். உங்களுக்கு இனி ஒன்று போதுமே. நடமாடி தோகை விரிக்கின்ற மாமயில்கள், தோகை விரித்து நடைமா நடமா நடனமாடி கொண்டி கொண்டிருக்கின்ற பெரிய மயில்களே, அதான் அர்த்தம். நடமாடி தோகை விரிக்கின்ற மாமயில்கள் அர்த்தம் ஆச்சு. உம்மை நடமாட்டம் காண பாவியேன் நான் ஒரு முதலிலேன். முதல்னா சொத்து, பணம், செல்வம் என்கிட்ட இல்லை. எதுக்கு உன்னை உங்களை நடமான வச்சு உங்களுக்கு நான் எதாவது சம்மானம் பண்ணணும், சம்பாவனை பண்ணணும், அதுக்கெல்லாம் என்கிட்ட பணம் இல்லை. நீங்கள் டான்ஸ் ஆடுறது சரிதான், இருந்தாலும் அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுறவங்களுக்கு நான் ஏதாவது சன்மானம் செய்ய வேண்டும், சம்பாவனை செய்ய வேண்டும், ஏதோ ஃபீஸ் கொடுக்கணும் இந்த காலத்தில். அது மாதிரியெல்லாம் என்கிட்ட கொடுக்கறதுக்கு பணம் இல்லை. முதலிலேன் என்னிடம் சொத்து இல்லைன்னு அதான் அர்த்தம். உம்மை நடமாட்டம் காண, உங்களை ஆட வைத்து அந்த அழகை பார்ப்பதற்காக பாவியேன் என்னிடத்தில் நான் ஓர் முதலிலேன். அதற்கான சம்பாவனை செய்யறதுக்கு, அது சொல்லலை வார்த்தை, உங்களை கௌரவிக்கணும், அந்த கௌரவிப்பதற்கான செல்வம் என்கிட்ட இல்லை, அதான் அர்த்தம். புரியுது உங்களுக்கு? உம்மை நடமாட்டம் காண பாவியேன் நான் ஓர் முதலிலேன். குடமாடு கூத்தன் கோவிந்தன். உங்களுக்கு தெரியும் குடமாடு கூத்தன், குடங்களை வரிசையாக தலை மேலே வச்சுண்டு ஒன்று மேலே ஒன்று வச்சுண்டு டான்ஸ் ஆடக்கூடியவன், நடனமாடக்கூடியவன் குடமாடு கூத்தன். கோவிந்தன் உங்களுக்கு தெரியும். கோமிரை செய்து அவன் சூழ்ச்சி செய்தான் என்னிடம், என்னை ஏமாற்றினான். ஏமாற்றி சூழ்ச்சி செய்து எம்மை உடை மாடு கொண்டான். உடை மாடு கொண்டான்னா, மாடுன்னா செல்வம் சாதாரணமாக, உடைனா அஸ் உடைனா வஸ்திரம். எங்களுடைய எல்லா ஆடைகளையும் கவர்ந்து சென்று கொண்டு விட்டான். உடை மாடு கொண்டான். உடை என்கிற செல்வத்தை, வஸ்திரம் என்கிற பொக்கிஷத்தை அவன் எங்கள்கிட்ட திருடின்னு போயிட்டாங்கிறது தான் எம்மை உடை மாடு கொண்டான். உங்களுக்கு இனி ஒன்று போதுமே. இது வந்து என்ன சொல்கிற, இப்படி இருக்க என் முன்னே கூத்தாடி என்னை ஹிம்சிக்கையாகிற காரியம் உங்களுக்கு தகுமோ அப்படிங்கிற. ஏற்கனவே கண்ணன் ஆபரணங்களை வஸ்திரா வஸ்திர வஸ்திர அபகரணம் செய்து எங்களை ஹிம்சிக்கிறான். நீங்கள் இப்போ வந்து என் மேலே முன்னாடி டான்ஸ் ஆடி அவனை ஞாபகப்படுத்தி என்னை ஹிம்சிக்கிறீர்களே அப்படின்னு அர்த்தம். இனி இனினா இனிமேலும் ஒன்று உங்களுக்கு போதுமே. இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறதெல்லாம் போகிறோம், உங்களை நீங்கள் ஹிம்சிக்கிறதுக்கு இதை விட ஆயுதம் உங்கள்கிட்ட இல்லை, தயவு செஞ்சு செய்யாதீங்கன்னு இன்டைரக்டாக சொல்கிறேன். அர்த்தமானது உங்களை நடமா உங்களை நடனமாடச் செய்து உங்களுக்கு பரிசு அளிப்பதற்கு சன்மானம் அளிப்பதற்கு என்னிடம் பணம் இல்லை, முதல் இல்லை அப்படின்னு முதல்ல சொல்லிட்டான். கண்ணன் ஏற்கனவே என்ன பண்ணான், எங்களுடைய ஆடைகளை கவர்ந்து வஸ்திரங்களை கவர்ந்து ஹிம்சித்தான். இப்போ நீங்கள் வேறு வந்து அவனை மாதிரி எங்கள் முன்னாடி என் முன்னாடி வந்து டான்ஸ் ஆடி ஹிம்சிக்கிறீர்களே, இது போகும் அப்படின்னு நடனத்தை நிறுத்த சொல்கிறான்னு புரியும். பாசுரம் படிக்கலாமா? நடமாடி தோகை விரிக்கின்ற மாமயில்கள் உம்மை நடனாட்டம் காண பாவியேன் நான் ஓர் முதலிலேன் குடமாடு கூத்தன் கோவிந்தன் கோம் இறை செய்து எம்மை உடைமாடு கொண்டான் உங்களுக்கு இனி ஒன்று போதுமே. ஸ்ரீமதே ராமானுஜ.